நம்ம இந்த வெளி உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் நம்மளாம் ஒரு பொம்மலாட்டத்தில் ஆடுற பொம்மைகள் மாதிரி. பிராரப்தத்தினால நமக்கு என்ன இன்றைய தினத்தில் எழுதப்பட்டிருக்கோ அதுக்குண்டான காட்சிகள் நம்மளை சுற்றி நடக்கும். நம்ம அதில் ஒரு கதாபாத்திரமாக இருப்போம். அங்கே நம்ம எப்படி செயல்படணும் அப்படின்னு கூட இருக்கும். அப்படி தான் செயல்பட முடியும். எப்படி உங்கள் கனவு காட்சிகளில் உங்கள் கனவை உங்கள் அறிவு காணுது இல்லையா, அது என்ன சங்கல்பம் பண்ணதோ அதை மிஞ்சி நீங்கள் அந்த கனவுல எதுவும் பண்ண முடியாது. அதை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அந்த உடலை, அது எதுவுமே அங்கே பண்ண முடியாது. அந்த கனவுல அதை ஏதாவது சிந்திச்சு செயல்படுற மாதிரி இருக்குது சுயமா அப்படின்னாலும் அது அதனுடைய சிந்தனை இல்லை. எது மூலமோ அது அந்த கதாபாத்திரம் இது நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறத தான் அது பேச முடியும். அந்த கனவுல இருக்க கதாபாத்திரமாக இருக்கிற நீங்களே சிந்திச்சு உங்களுக்கு அந்த யோசனை வந்த மாதிரியும் முடிவெடுத்து அதை நீங்கள் செயல்படுத்துகிற மாதிரி ஒரு பிரமை இருக்கும். உங்களுக்கு அது உண்மைதான், ஆனால் அது ஒரு பிரமை தான். இப்போ விழிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த நிலையிலையும் அப்படியே தான் நடக்குது. ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒன்று கனவு கண்டுகிட்டு இருக்கு. பிரம்மத்தின் அசைவினால் சித்து ஏற்பட்டு, சித்தின் அசைவினால் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வும், அந்த உணர்வை தான் ஈஸ்வரனுங்கிறாங்க. அவருடைய சங்கல்பம் என்னவோ, அவர் எப்படி கற்பனை பண்ணாரோ அப்படிதான் அந்த உலகம் பஞ்சபூத தத்துவங்களெல்லாம் கற்பனை பண்ணி கிரமமாக முறைப்படி அடுத்தடுத்து எது எது வரணும், எது முதல்ல தோணணும், அதுக்கப்புறம் எதை தோணணும்னு ஒவ்வொன்றா முறைப்படி கற்பனை செய்து, அப்புறம் இந்த பஞ்சபூத சேர்க்கையினால் பல ஜீவராசிகள் இருப்பதைப் போல கற்பனை செய்து, தாவர ஜங்கமங்கள்லாம் கற்பனை செய்து, விலங்குகள் பல கற்பனைகளை அதை, அதாவது அந்த ஈஸ்வரன் கற்பனை பண்ணுறார். கற்பனை பண்ணி கற்பனையிலே அனுபவிக்கிறது தான் இந்த உலகம். நம்ம எப்படி இந்த கனவுல ஒரு கனவு கண்டு கனவை அதை அப்படியே காட்சியாகவே கற்பனை பண்ணி அதை என்னமோ வாழ்ந்த மாதிரிலாம் இருந்து திருப்பி வெளிச்சிக்கிற மாதிரி நம்ம இருக்கிறதே அவருடைய கனவுல தான், அவருடைய கற்பனைகள் தான், அவருக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே நாமன்னு சொல்கிறோம், தாவர ஜங்கமங்களை சொல்கிறோம், மிருக வர்க்கங்களை சொல்கிறோம், எல்லாமே இந்த ஒரே பரம்பொருள் தான். இந்த ஒரே சக்தியினுடைய உருமாற்றம் தான் இத்தனையாகவும் இருக்கும். 84 லட்சம் வகை உயிரினங்கள் இருக்கு. ஒரு இல்லாத ஒரு படைப்பை இருப்பதான கற்பனை தான் இந்த ஜெகத். அவருடைய கனவுல நாம் ஒரு கதாபாத்திரம், நம்ம ஒரு கனவு காண்ற மாதிரி இருக்கு, அதில் ஒரு கதாபாத்திரம். கனவு கனவுக்குள் கனவு. சில பேருக்கு அந்த கனவுலையும் தூங்குற மாதிரி தூங்கி அந்த கனவுலையும் ஒரு கனவு காணுவாங்க. எல்லாம் கல்பிதம் தானே, கற்பனை தானே. அதனால் அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது இல்லையா? அதனால தான் இந்த மாயைக்கு ஒரு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. நான் மாயையை முழுசாக அனுபவிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் முக்தன் ஆகிறேன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதை வந்து கற்பனைக்கு ஏது இல்லை. ஸோ சிந்தனை அற்று இருக்கிற நிலை தான் முக்தி நிலை. வெறுமனே இந்த காட்சிகள்லையும் பொருள்கள் மேல் இப்போ ஈர்ப்புனால, அதனால் கிடைக்கக்கூடிய போகத்தினால ஈர்க்கப்பட்டு இதெல்லாம் நிஜம் மாதிரி. அப்போ தான் அந்த கதாபாத்திரங்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். இங்கே அந்த மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கும். இருக்கட்டும், எல்லாமே பொய் தானே. ஏன் இருக்கு இதெல்லாம் இருக்கக்கூடாது, இருக்கிறதுனால தானே கஷ்டம். யாருக்கு கஷ்டம்? இங்கே இருக்கக்கூடிய கதாபாத்திரத்துக்கு. யார் அது? நான். அது உண்மையானுமே நாம கிடையாது. உடல் ஒரு கருவி. அந்த உடல் எவ்வாறு செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மனம் தேவைப்படுது. பிராரப்தத்தில் எழுதுறாங்க, ஒரு கருவியை படைச்சாச்சு இந்த உலகத்தில், அதுக்கு என்ன பர்பஸ், இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு என்ன பர்பஸ், அதுக்கு ஒரு வேலை கொடுத்தாகணும். அப்போ அதுக்கு ஒரு தனித்துவம் வேணும். அது ஒன்று ஒரு கவிஞனாக இருக்கலாம், பாடலாசிரியராக இருக்கலாம், இசையமைப்பாளராக இருக்கலாம், மருத்துவராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம். சரி, எப்படி வேணாலும் எந்த துறையால் வேணாலும் இருக்கலாம். ஒரு தனித்தன்மை கொடுக்கணும், கொடுத்தாச்சு. இப்போ அந்த தனித்தன்மையை பயன்படுத்தி இவர் என்ன பண்ண போகிறாரு? இவருக்கு தேவையான பொருளை ஈட்டணும். ஆனால் இவர் இன்னொருத்தருக்காக செய்யக்கூடிய வேலையினால அவருடைய தேவை பூர்த்தி செய்யப்படும். ஒருத்தருக்கு வீடு வேணும், இவர் இன்ஜினியராக இருக்காருன்னா இவருடைய அனுபவத்தை வச்சு அவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குறார். அவர் இவருக்கு ஒரு பொருளாதாரத்தில் உதவுறார். இதுக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீஸ் மாதிரி கொடுக்குறாங்க, அது இவர் வாங்கிக்கிறார். இப்படியெல்லாம் ஒரு நாடகம், அவ்வளோதான். ஆனால் இதனால் என்னென்னா, இவர் அவர் தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி, அவர் இவருடைய தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி, இப்படி செயின் லிங்க் மாதிரி தான் ஒரு ஒரு படைப்பும் ஒரு ஒரு கதாபாத்திரம் ஒன்னோடு ஒன்று பின்னி இருக்கிற மாதிரி ஒரு பெரிய கனவு, பெரிய பொய்யான கற்பனையான பெரிய உலகம். ஆனால் பொய் தானேன்னு நினச்சிட முடியாது, ஒன்னோடு ஒன்று தொடர்பு இருக்கும். லாஜிக்கலாக திங்க் பண்ணி பார்த்தா ஒன்னோடு ஒன்று சம்மந்தம் இருக்கிறதுனால இதுக்கு காரணம் இல்லாமல் காரியம் இல்லை இல்லையா? அப்போ இதுக்கு இதுதான் காரணம், இதுக்கு இதுதான் காரணம்னு அந்த காரணம் சரியாக வர மாதிரி பொருந்தி வர மாதிரி அவ்வளோ அழகாக அந்த மாயையை அந்த ஈஸ்வரன் உருவாக்குறார். அப்போ தான் இதில் சந்தேகமே வரல. இதில் இருக்கிற ஜீவர்களுக்கு வந்து இந்த காரணத்தை பிடிச்சி அந்த காரணம், ஓ அதனால இது நடந்தது, அதை பிடிச்சி இன்னொன்று போனால் ஓ அதனால இது அப்படின்னு அப்படியே போனால் ஒன்றுக்கு ஒன்று காரணமாக இருக்கிறதுனால இது மாயைனே தெரியல. இந்த அறிவியல் உலகத்தில் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறான் மனுஷன். இதை ஒரு விஷயம் கண்டுபிடிக்க போய் அதுலேருந்து இன்னொரு விஷயம் கண்டுபிடிக்க போய் இப்படி தானே கண்டுபிடிப்புகள் நிகழுது. அப்போ சொல்கிறான், மனிதனை காட்டிலும் உயர்வான விஷயம் இன்னும் ஒன்றுமே இல்லை, ஏன்னா மனுஷன் தான் இந்த உலகத்தை இவ்வளோ அழகாக படைச்சிருக்கான் அப்படின்னு இவங்களுடைய கூற்று. இதை நம்ம ஒன்று பார்க்கணும், இவ்வளோ அழகாக இந்த உலகத்தை படைக்கிற மனுஷனை ஒன்று படைச்சிருக்கு இல்லையா, ஆதி காலத்திலேயே இந்த உயிரினம் இப்படிலாம் செயல்படணும் அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணி படைச்சிருக்கு இல்லையா? அப்போ அதனுடைய திறமைக்கு நம்ம என்ன சொல்கிறது? கண்டிப்பாக படைப்பவன் இல்லாமல் படைத்தல் நிகழ முடியாது. நமக்கு சுதந்திரம் இருக்கிற மாதிரி தெரியும், நமக்கு எந்த சுதந்திரமும் இல்லை. நம்ம அந்த கனவுக்கு உட்பட்டு கட்டுப்பட்டு தான் நம்ம இருக்கிறோம். அதனால் இங்கே ஞானம் அடையணும் அப்படின்னா அதுவும் ஒரு கதை. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அடைஞ்சதா திருப்திப்படுத்துக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். ஆக்சுவலி ஞானம் ஏன்னா என்ன அப்படின்னா தன்னிலை அறிதல் ஒன்று. ரெண்டாவது, இது மாயேன்னு கண்டுபிடிச்ச பிறகு இந்த உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகள் வந்து அவனை வந்து பாதிக்காது. அவன்னு சொல்கிறது செகண்ட் பர்சனாக வெளியிலேருந்து ஒருத்தரை பார்க்குற மாதிரியான நிலையிலேருந்து நான் சொல்லுவோம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும், அந்த நபரை பொறுத்த வரைக்கும் தான் நபர், தான் ஒரு மனிதன் அப்படிங்கிற சிந்தனை இருக்காது. ஏன்னா அவர் உடலை ஒரு கருவியாக பார்ப்பாரு. மனம் வந்து இவருடைய இஷ்டத்துக்கு அதை வந்து இயங்குறதில்ல. அதான் நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு கனவுலேயே கூட அந்த கனவுல என்னென்ன நடக்கணும்னு மூல அறிவு என்ன நினைக்குதோ அதுதான் அன்னைக்கு அந்த கனவாக விரியுது. அந்த கனவுல இருக்கிற நபர் அந்த கனவு உட்பட, அந்த கனவு உலகம் உட்பட அவர் முதல் கொண்டும் அது எப்படி கற்பனை பண்ணுச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களால அங்கே பேச முடியும், இயங்க முடியும், எல்லாமே நடக்கும். அதனால் இங்கே எதுவுமே தான் சிந்திச்சு தான் செயல்படுத்தி தான் அதில் வெற்றி கண்டதான் இங்கே ஒன்றுமே கிடையாது. எல்லாம் வெறும் கற்பனை தான், மாயை தான். அது மாதிரி இருக்கும்போதோ அந்த நிலையை புரிஞ்சுக்கிறான். எப்படி புரிஞ்சுக்கிறான்? மனம் என்பது நாமளாக சிந்திக்கிறது இல்லை. நமக்கு ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுங்க, இந்த எண்ணங்கள்லாம் கோள்கள் அடிப்படையிலேருந்து வருது. அதனால தான் ஜாதகம் பார்க்கும்போது அந்த பிறந்த இதை வச்சு, இந்த கட்டங்களில் வச்சு இந்த நேரத்தில் இந்த திசை இருக்குது, இவன் இந்த மாதிரி குணாதிசயத்தோடு இருப்பான், இப்போ இவனுக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு அந்த நேரத்தில் அந்த சிந்தனை, அந்த உடலில் அந்த அதிர்வுகளை கொடுக்கறது எதுனா அந்த 9 கோள்கள். எப்படி இந்த ஒரு சேட்டலைட்லேருந்து டிவி டெலிகாஸ்ட் வந்து சேட்டலைட் பண்ணும்போது அதுதான் டிவியில் இங்கே தெரியுதோ, அதுதான் மேலே 9 கோள்கள் வந்து இந்த ஜீவன் என்ன அதிர்வில் இருக்கணும்னு நினைக்குதோ அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே அந்த 9 கோள்கள் மூலமாக அது நடத்தும். அதெல்லாம் ஆல்ரெடி ஸ்டோர், என்ன நடக்கணும், அடுத்தது என்ன நடக்கணும் அப்படிங்கிறது அங்கே இருக்குது. அப்போ அதை தான் இந்த உடம்புக்கு ஒரு சிந்தனையாக எப்படி கனவுல இருக்கிற அந்த உடம்புக்கு வந்து இந்த அறிவு இதை தான் நினைக்கணும், இதை தான் பேசணும்னு ஒரு சிந்தனையாக அனுப்புறது இல்லையா, இதுதான் அந்த கனவுல பேசணும். ஆனால் என்ன, இதை அனுப்பிச்சு அந்த உடம்பை அதை ரிசீவ் பண்ணி அதுக்கப்புறம் நான் பேசினேன் அப்படின்ற இவ்வளோ கேப் இருக்காது. ஒரு கண்ணு மிக்கும் நேரத்துக்குள்ளே இது எல்லாமே மின்னல் மாதிரி நடந்துடும். அதனால் வேக வேகமாக நடக்கிறதுனால இது யதார்த்தமாக நம்மளே சிந்திச்சு நம்மளே செயல்பட்டு அதில் வர சாதக பாதங்களுக்கு நாம தான் காரணங்கிற மாதிரி நம்மளே அதில் பந்தப்பட்டுருக்கோம். ஆனால் அந்த மாதிரி இல்லை. ஒரு விவேகி என்ன பண்ணுறான், உடல் நான் அல்ல, மனம் நான் அல்ல, ஏன்னா அது இவனால் இயக்கப்படுறதில்ல. அப்படின்னா அமைதியாக இருந்தால் அது இருக்கணும், அது இருக்காது. நீ இதை நினைக்காதான்னா அதை நினைக்க.
இப்போ அது நம்ம கண்ட்ரோல் கிடையாது. அப்போ நாம் யார் அப்படின்னு சிந்திச்சிங்கன்னா, உடலையும் மனதையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பாக இருக்கக்கூடிய சுத்த அறிவு, அவ்வளோதான் நாம். நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனே ஒரு இருப்பு, சாட்சி, அதுதான். உடலும் இருப்போம், மனமும் இருக்கும். மனசில் இந்த உடலை பயன்படுத்தி என்ன மாதிரி நிகழ்வுகளை நிகழ்த்தணும் அப்படிங்கிறப்போ ஏற்கனவே அந்த கதாபாத்திரத்தை தீர்மானம் பண்ணி அந்த ஈஸ்வரன் என்ன பண்ணுறான், பிராரப்தமாக தலைவிதியாக எழுதி இந்த கதையெல்லாம் இவனை அனுப்புகிறான். இந்த மனம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் யோசிக்கும், இந்த உடல் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இயக்கும், அதுக்கு தகுந்த சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அப்படி இல்லைன்னா இவன் அந்த சூழ்நிலையில தான் போய் இருப்பான். அப்படி தான் வந்து கதை போகும். அதை நம்ம என்னவா இருக்கிறோம்னா, நம்ம வெறுமனே ஆன்மாவா, சுத்த அறிவா, சித்தா இருப்பா மாத்திரம் இருக்கிற நாம என்ன நினச்சிக்கிறோம்னா, இந்த கதாபாத்திரத்துக்குள்ள நம்ம வந்து உடலே மனசையும் இயக்கிற, அதாவது இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி இருக்க முடியாது. அதனால் நாம தான் இதுன்னு நமக்கு ஒரு மாயை, நமக்கு ஒரு எண்ணம். அது இல்லை, நாம கிடையாது. இன்னைக்கு என்ன சீனில் இந்த உடம்பு வச்சு இந்த மனசு என்ன நடத்தணும்னு நினைக்குதோ அது நடத்தும். நீங்கள் அதுக்கு சாட்சியாக தான் இருக்கணும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த உடம்பும் மனசும் இயங்கிறத தள்ளி நின்று பார்ப்பான். தள்ளி நின்றுன்னா அது நான் இல்லை அப்படின்னு சாட்சியாக மாத்திரம் இருப்பான். அது இந்த உடம்பை பயன்படுத்தி ஒரு சண்டை போடணும்னா போடும், இந்த உடம்பை பயன்படுத்தி எங்கேயாவது போகணும் வரணும்னா செய்யும். மனம் எல்லா வேலையும் செய்யும். உயிர் அதற்கு சாட்சியாக இருக்கு. சித்தின் பிரகாசத்தினால இந்த படங்கள்லாம் ஓடுது, அவ்வளோதான். அந்த மாதிரி நாம் வெறுமன உடல் மனசை இணைக்கிற ஒரு பாடமாக தான் இருக்கிறோமே தவிர நாம் இது கிடையாது. அதனால் இந்த மனம் இந்த உடலை எடுத்துக்கிட்டு எப்படியெல்லாம் போகணும், எப்படி சிந்திக்குது, இது என்ன பயன்படுதுன்னு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது இந்த நபராக ஒரு நபராக இந்த உடம்புக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க, அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு நாமம் இருக்குது, அந்த பேரை வச்சுக்கிட்டு அந்த மனசு என்ன பண்ணுது அதுதானே இயங்குற மாதிரி ஒரு கதாபாத்திரம். நம்ம அதுக்கு சாட்சியாக தான் இருப்போம், அது உள்ள அறிவா விழிப்பா. அப்படி புரிஞ்சுக்கிட்டு நடக்கிற ஒரு ஒரு நிகழ்வுலையும் ஒரு சினிமா படம் பார்க்குற மாதிரி தள்ளி நின்று பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா வேடிக்கையாக இருக்கும். இந்த வாழ்க்கையே ஒரு விளையாட்டாக இருக்கும். இந்த மனசு என்னென்னலாம் சிந்திக்குது, இந்த உடம்பை எப்படியெல்லாம் பயன்படுத்துது, எப்படியெல்லாம் திட்டமிடுது, எப்படியெல்லாம் திட்டமிட்டு ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுது, எப்படியெல்லாம் திட்டமிட்டு ஒருத்தருக்கு உதவி பண்ணுது, எப்படியெல்லாம் ஒருத்தரை காப்பாற்றுது, எப்படியெல்லாம் அழிக்குது அப்படின்னு பல்வேறு வகையான எண்ணங்களை வந்து அது மேலேருந்து அந்த 9 கோள்களும் இந்த உடல் வழியாக செலுத்துது. உடலில் இருக்க நாடி நரம்புகள் அதெல்லாம் 72,000 நாடிகளையும் தூண்டப்பட்டு எப்படி ஒரு இசை வந்து இசைக்கருவி வந்து நரம்பு வாத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, வீணை மாதிரி, அந்த மாதிரி இசைக்கும் போடும்போது இசை வருது இல்லையா, அந்த மாதிரி இந்த அதிர்வுகள் எல்லாம் நரம்புகள் வழியாக பாய்ந்து அதற்குண்டான குணாதிசயங்கள்லாம் வெளிப்படுத்துது. கேரக்டராக எண்ணங்களாக நவரசத்தையும் வெளிப்படுத்தும். அதை கவனிச்சுட்டு அதுதான் நாம் இதை நான் அடக்கிறேன், இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் தேவையே இல்லை. அது அப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் அது அப்படி தான் இருக்கும். உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா நீங்களும் இதை புரிஞ்சுக்கலாம். அந்த உண்மையை நம்ம அனுபவத்தில் சொல்கிறோம், நீங்களும் அதை அனுபவப்பட்டால் இது உங்களுடைய அனுபவமாக இருக்கும். அவ்வளோதான், புரிஞ்சிக்க முடியுது. எல்லாருனாலையும் சாத்தியமாகிற ஒன்று தான். தன்னைத்தானே படிக்கிறதுக்கு வேறு எங்கேயும் இப்போ எந்த யூனிவர்சிட்டிலையும் சேர வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம முன்னோர்கள் எப்படி வழிகாட்டினாங்களோ அதன் பிரகாரம் போய் அந்த முறைப்படி தேடி தனக்குள் தன்னை தேடி விசாரித்து பிரித்து அறிந்தோமானால் இந்த உண்மை எல்லாருக்குமே தெரிஞ்சு. இதுக்குன்னு நேரம் ஒதுக்குறது இல்லை, அவ்வளோதான். ஏன்னா நம்மளுடைய இந்த மாயை உலகம் நம்மளை பொருளாதாரத்தில் வந்து மேன்மையடைய செய்கிறதுக்காக நம்மளை அங்கே இங்கேன்னு அது இழுத்துக்கிட்டே தான் போகும். கதையில் அப்படி இருக்கிறதுனால அது நடக்குது. அதனால் இங்கே எதையும் குறப்பட்டுக்க முடியாது. ஒருத்தன் அடையிறானேன்னு சந்தோஷப்பட முடியாது. ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டான் ஞானத்தை, ஒருத்தர் புரியலையா இவன் இப்படி இருக்கான்னு நினச்சா அவனை தாழ்வாகவும் நினைக்க முடியாது. கதை பிரகாரம் அப்படி தான். ஏன்னா எல்லா உயிர்களும் ஒரே நேரத்தில் ஞானம் அடைய முடியாது. அப்படி சிஸ்டமே இல்லை. அப்படி இருந்தால் அந்த உலக இயக்கம் இயங்காது. ஏற்ற தாழ்வுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், மேடு வெள்ளம் மாதிரி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே நீரும் நெருப்பும் போல் அப்படியே பேலன்ஸாகவே இருக்கும். சூடும் குளிர்ச்சியும் பேலன்ஸ் பண்ணும்போது தான் எல்லாம் நடக்கும். அது மாதிரி எல்லாமே பேலன்சிங் தான். அப்போ இந்த மனமோ உடலோ நாம் கிடையாது. இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு தான் நாம். நமக்கு நம்மளுடைய ரோல் என்னென்னா, இது இந்த மனசு என்ன நினைக்குதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம சாட்சி. உடல் எப்படி இருக்குன்னு தெரியும். உடலில் ஒரு வழி இருந்தால் நம்மளால் உணர முடியும். ஏன்னா நம்மளுடைய சக்தியை பயன்படுத்தி தான் அதுக்கு அந்த உணர்வே வருது. நம்மளுடைய சக்தியை பயன்படுத்தி தான் இந்த மனமே இயங்க முடியும். எப்படி ஒரு மின்சாரத்தை பயன்படுத்தி ஒரு கம்ப்யூட்டர் இயங்குற மாதிரி அந்த மின்சாரம் தான் உள்ள சாஃப்ட்வேராகவும் இருக்கும், இந்தாண்ட ஹார்ட்வேருக்கும் உயிரோட்டம் கொடுக்குறதும் அதுவாக தான் இருக்கும். ஆனால் தனியாக அதுங்கிற சாஃப்ட்வேரும் ஹார்ட்வேரும் இயங்குமானா இயங்காது. இது ரெண்டையும் இணைக்கிற ஒரு மின்சாரம் இருக்கு இல்லையா, இது இல்லையா, அது மாதிரி தான் நாமளும். தவிர நம்ம அந்த கதாபாத்திரம் இல்லை. அதனால் உங்களை போட்டு குழப்பிக்குவாங்க. எது நடந்தாலும் அதை குற்றமனம் பண்ணுவோம். தள்ளி நில்லுங்க, அவ்வளோதான். அந்த தள்ளி நின்று பார்க்கறது வந்து நல்ல கைவர பெற்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த உலகமே உங்களுக்கு வெறும் விளையாட்டாக தான் செய்யும், அவ்வளோதான். மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னமோ இன்வால்மெண்ட்டாக இருக்கிற மாதிரிலாம் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களால உங்கன்னு நினைக்கிற அந்த உடம்பையும் அப்புறம் அந்த உடம்பை வச்சு மனசு ஏதாவது செயல்படுத்தணும்னு நினைக்கிற அதையும் தான் கவனிச்சுட்டு இருப்பாங்களே தவிர இது ரெண்டுக்கும் சம்மந்தப்படாமல் நீங்கள் இருக்கிறது உங்களால் மட்டும்தான் உணர முடியும். உங்களை கூடயே இருக்கிறவங்களாலே உணர முடியாது. எல்லாருக்கூடயும் நம்ம தூங்கிட்டு இருந்தாலும் நமக்கு ஒரு கனவு வருதுன்னா நமக்கு மட்டும்தான் அது தெரியும், மற்றவங்களால அது உணர முடியாது. இங்கே அது மாதிரி தான் இதுவும். உங்களுக்கு இந்த உலகம் வேடிக்கையாக தெரியும், அவங்களுக்கு அது உண்மையாக தெரியும். ஏன்னா அவங்க உடல் மன சம்மந்தத்தோடு இருக்கும், வெறும் மனதையும் சம்மந்தப்படுத்திக்கணும். அதுதான் நாமன் இந்த கதாபாத்திரம் தான் நாமன் இந்த சக்தி நினச்சிக்கிட்டு மனசு பின்னால ஓடிக்கிட்டு.
என்னைக்கு விவேகம் வருதோ, என்னைக்கு ஒரு குருவை சந்திக்கிறோமோ அன்னைக்கு புரியுது, அப்போ நாம மனசு இல்லை, நாம உடல் இல்லைன்னு புரிஞ்சு இந்த சித்து சத்து பக்கம் போகும். சத்துனா என்ன? எப்பயும் மாறாமல் அழியாமல் இருக்கிற ஒரே பரம்பொருள் இதுதான் நான் தான். அந்த குடாரசியை புரியுது, இதுதான் என்னுடைய இயல்புன்னு புரியுது. இது வெறுமனே உழைப்பா மாத்திரமே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அது அப்படியே இருக்கும். அதுக்கு விசாரம் அவசியம். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், வேற எதையும் நீங்கள் செய்ய தேவையில்லை.